இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல டிடிஎஃப் வாசன் மாதிரி யாரெல்லாம் கேஸ் வாங்க போறாங்க?
இப்போ ராசியில் ரெண்டாம் இடத்துல கேது உட்கார்ந்துருக்காரு. அப்போ கேது வந்து என்ன பண்ணுவார், இந்த சாகசத்தை வந்துட்டு ரொம்ப விரும்பி தைரியமாக என்னானாலும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் அநியாயத்துக்கு வண்டியை ஓட்டுறது, காரை ஓட்டுறது அப்படிங்கிற மாதிரிலாம் போவாங்க.
கையில் காசு வச்சுக்க வேண்டாம். உங்கள் வீட்டு மனைவியிடமோ இல்லை பெண்ணாக இருந்தால் கணவனிடமோ இல்லை ஜாயிண்ட் அக்கௌண்ட் போட்டுக்கோங்க. தனித்து முடிவெடுக்கும் போது தவறானதாக மாறிடும். கைப்பொருள் விரயம் இந்த காலகட்டத்தில் சுப விரயமாக மாற்றிக்கங்க.
எல்லாருக்கும் ஒரு பெரிய பிரச்சனை என்ன தெரியுமா? நம்ம வீட்டில் ஒரு நல்ல விசேஷம் நடக்கும்போது அண்ணன் தம்பி, சித்தப்பா பெரியப்பா, அண்ணன் தங்கச்சி, இந்த லிங்குசாமின்னு ஒரு டைரக்டர் ஒரு படம் எடுத்தார், ஆனந்தம்னு ஒரு படம். அந்த படம் நல்லா ஓடுனதுக்கு என்னப்பா காரணம்னா குடும்ப ஒற்றுமைங்கிற ஒரே டைட்டில். அந்த மாதிரி ஒரு குடும்பத்தில் மகிழ்ச்சியாக இருப்பதற்கு காரணம் அந்த தலைமை பொறுப்பு இருக்கிறவங்க.
அஷ்டமத்து சனி அப்படிங்கிறத விட ஜென்மத்திலே வந்து நமக்கு கேது பகவான் இருக்கார். கன்ஃபியூஸாக எடுக்கக்கூடிய விஷயங்கள், நிறைய கடன் தொந்தரவு, அலைச்சல், அவமானம் இதெல்லாம் வந்து தீருமா அப்படிங்கிற விஷயங்கள் வந்தாலும் ஓரளவு வருமானம் வரும்.
அந்த பட்டாசு விடுறதுக்கு தனியாக ஒரு கேஸை போட்டு உள்ள தள்ளுவாங்க. ஸோ பார்த்து சூதானமாக இருந்துங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தீபாவளி ஞாயிற்றுக்கிழமை வருது. ஜெயிலில் போனாலும் பெயில் கிடைக்காது, பார்த்து கவனம்.
ஜென்மத்திலேயே ராகு பகவான் இருக்கனால அலைச்சல், உடல் உளைச்சல், நிறைய பிரச்சனைகளை வந்து சந்திக்கக்கூடிய அமைப்பு உண்டுங்க.
Astro Tamizha அன்பு நேயர்களுக்கு வணக்கம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான பலன்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான செக்மெண்ட்ஸ் வந்து பார்த்துட்டு இருக்கோம். அதை தொடர்ந்து இந்த எபிசோட் எப்படி பண்ண போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம நிறைய பேர் வந்து சோஷியல் மீடியாவில் நிறைய இன்ஃப்ளூயன்சஸை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டோம் இல்லையா? ஸோ அவங்கள மாதிரி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் யாரெல்லாம் இருக்க போறாங்க அப்படின்னு சொல்லி தான் இந்த செக்மெண்ட்ல கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். ஸோ இந்த சிறப்பு நிகழ்ச்சியில பங்கேற்க வந்திருக்கும் பிரபல ஜோதிடர்களை முதல்ல வரவேற்றலாம். ஜோதிட கலாநிதி ஆஸ்ட்ரோ கார்த்திக் பாபு அவர்கள், நல்ல நேரம் நாகராஜ் அவர்கள், ஜெனட்டிக் அஸ்ட்ராலஜர் ஸ்ரீ சுபம் விஜய் அவர்கள், சிவவாக்கு ஜோதிடர் கிருஷ்ணவேணி அவர்கள். கார்த்திக் பாபு சார், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல டிடிஎஃப் வாசன் மாதிரி யாரெல்லாம் கேஸ் வாங்க போறாங்க?
சூப்பர். இவர் வந்துட்டு அநியாயத்துக்கு பைக் ஓட்டுவார். ஆனால் இவர் பேசுகிற பேச்சை பார்த்தீங்கன்னா நம்மளே அப்படியே அதே மாதிரி பேசி இமிட்டேட் பண்ணி அநியாயத்துக்கு வந்துட்டு லந்து கொடுக்குற மாதிரி இருக்கும் இவருடைய பேச்சுக்கள் எல்லாமே. சரிங்களா? அப்படிப்பட்ட அந்த நான்கு ராசிகளை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதில் முதல் ராசி கடகம். இந்த கடகம் ஏன் கேஸ் வாங்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த கடகத்துக்கு அஞ்சு பத்து கூடிய செவ்வாய் அப்படிங்கிறவர் வந்துட்டு சாகசக்காரர்கள் இவங்க. இப்போ ராசியில் ரெண்டாம் இடத்துல கேது உட்காந்துருக்காரு. அப்போது கேது வந்து என்ன பண்ணுவார், இந்த சாகசத்தை வந்துட்டு ரொம்ப விரும்பி தைரியமாக என்னானாலும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் அநியாயத்துக்கு வண்டியை ஓட்டுறது, காரை ஓட்டுறது அப்படிங்கிற மாதிரிலாம் போவாங்க. ஆல்ரெடி நிறைய பேர் நம்ம நாட்டில் வந்துட்டு லைசன்ஸு வாங்கிட்டு சூப்பராக வந்துட்டு தண்ணியை போட்டு க்ரைம் பண்ணுறாங்க. இவர் வந்துட்டு ரோட்லேயே வந்துட்டு ரேஸ் ஓட்டுவாங்க. அதனால் சில சட்ட சிக்கல்களை சந்தித்து அதுலேயும் ஃபேமஸ் ஆகக்கூடிய ஒரு அமைப்பு இது உண்டு. இது வந்துட்டு பார்த்திங்கன்னா இந்த விபரீத ராஜயோகம்னு சொல்லுவாங்கள்ல, அது இதுதான். கெட்ட பேர் வாங்கி நிறைய பேர் சம்பாதிக்கிறது கடகம். அதில் நம்பர் ஒன்று. அடுத்தது மீனம், அதாவது இந்த ஏழரை சனி காலகட்டத்தில் வந்துட்டு இவங்க வந்து பார்த்திங்கன்னா என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இவங்களுக்கும் அந்த ரெண்டு ஒம்பது கூடியவராக செவ்வாயே வராரு. நல்லா கவனிச்சு பார்த்துக்கோங்க. கடகத்துக்கு அஞ்சு பத்து, மீனத்துக்கு ரெண்டு ஒம்பது, இப்படி பார்த்தாலும் செவ்வாய் தான் வராரு. இந்த செவ்வாய் என்ன பண்ணுறாரு, இவங்களை வந்துட்டு சந்தோஷமாக வண்டி ஏற்றிட்டு நான் என் காதலி கூட போகிறேன், கேர்ள் ஃப்ரெண்டு கூட போகிறேன்னு சொல்லி போய்கிட்டு அந்த வண்டி வந்துட்டு எப்படி தான் ஓட்டுறதுன்னு தெரியாமல் எப்படி எப்படிலாம் ஓட்டி பல பிரச்சனை சந்திக்கிறாங்க. இல்லை மெயினாக வந்துட்டு இப்போ இந்த எல்இடி பல்பெல்லாம் போட்டு கலர் லைட்லாம் போட்டு ஃப்ளாஷ் லைட் அடித்து வர்றவன் கண்ணெல்லாம் ஈத்தாப்பில் வரவங்களாம் அவிஞ்சு போகிற மாதிரிலாம் பண்ணிட்டு போகிறாங்க. ஸோ அந்த மாதிரியெல்லாம் பண்ணி கோர்ட்டில் கேஸ் வாங்கக்கூடிய ராசியில் ரெண்டாவது மீனம். மகரம், இந்த மகரத்துக்கும் பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவானுங்கிறது வந்துட்டு நாலு பதினொன்று கூடியவராக வருவார். இந்த நாலாம் இடங்கிறதா வண்டி வாகனம் அப்படிங்கிறது, பதினொன்றுலாம் சாகசம் பண்ணுறது, இந்த வீர தீர செயல்கள்லாம் புரிகிறது அப்படிங்கிற வேலையெல்லாம் பண்ணுவாங்க. இவங்க மாற்றுறதுக்கு இல்லாமல் ஏத்தாப்பில் வரவனையும் அடிச்சுட்டு ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிட் ஆக வச்சு அநியாயத்துக்கு செலவு பண்ண வச்சு இது சாதாரண கேஸாக போய் கடைசியில் வந்துட்டு கோர்ட்டு கிரிமினல் கேஸாக போய் அப்படியே வந்துட்டு கொலை கேஸாக மாறக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. ஏன்னா அந்த அளவுக்கு வண்டி வேகமாக ஓட்டினார் சார், நூற்றி எண்பதில் ஓட்டினார் சார், இரநூறுல ஓட்டினார் சார்லாம் சொல்ல வேண்டி வரும். இதில் இன்னொரு பிரச்சனையும் இருக்குது. இந்த சனிபான் வேறு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஏழரை சனி காலகட்டத்துக்குள்ளே இவங்களுக்கு முடிய போகிற நேரத்தில் கடைசியாக ட்ரங்க் அண்ட் டிரைவ் அப்படிங்கிற கேஸுக்குள்ளே உள்ளே போகக்கூடிய வாய்ப்புகளும் நிறையா இருக்குது. பார்த்து சூதானமாக இருந்துக்கோங்க. அடுத்தது கன்னி. கன்னிக்கும் அதே வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் மூணு எட்டு கூடியவராக வருவார். போதாக்குறைக்கு வந்துட்டு சனிபான் வந்து ஏழில் திக்பலம் பெற்று கண்டக சனியாகவும் இருக்கிற காலகட்டத்தும் இருக்கிறதுனால வண்டி வாகனத்தில் மெயின்டெனன்ஸுங்கிறது இந்த விஷயத்தை பண்ணாமல் விட்டுருவாங்க. அப்போ என்ன ஆகுனா வண்டி பிரேக் போகிற இடத்துல பிரேக் போடாமல் சாகசம் பண்ணுறேன்னு சொல்லிட்டு வீலிங் பண்ணுறேன்னு சொல்லி போட்டு அப்படியே விட்டு அதில் பட்டாசெல்லாம் வச்செல்லாம் விடுவாங்க சில பேர்லாம். அந்த பட்டாசு விடுறதுக்கு தனியாக ஒரு கேஸை போட்டு உள்ளே தள்ளுவாங்க. ஸோ பார்த்து சூதானமாக இருந்துங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தீபாவளி ஞாயிற்றுக்கிழமை வருது. ஜெயிலில் போனாலும் பெயில் கிடைக்காது, பார்த்து கவனம். நன்றி.
நல்ல நாகராஜ் சார், உங்களுக்கான கேள்வி என்ன அப்படின்னு பார்க்கும்பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வில்லேஜ் குக்கிங் சேனலில் வர மாதிரி அண்ணன் தம்பின்னு யாரெல்லாம் ஒற்றுமையாக இருப்பாங்க?
ரிஷபம், குடும்பம் ஒற்றுமையாக இருக்கிற ராசிகளில் ஒரு நல்ல ராசி ரிஷபராசி. இந்த ரிஷபராசிக்கு பலன்கள் எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, குடும்பம் அப்படின்னாலே இரண்டாம் இடத்தை குறிக்குது. இந்த ரிஷபராசிக்கு இரண்டாம் இடத்தை குறிக்கக்கூடிய கிரகம் புதன். ஒரு சமாதானம் பேசணும் அப்படின்னா யாரை கூப்பிட்டு போகலான்னா இந்த ரிஷபராசிக்காரங்களை கூப்பிட்டு போகலாம். இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு அவ்வளவு பொறுமை, நிதானம். ஆமாம் சொல்லுங்க, சரிங்க, ஆமாங்க, ரெண்டு பக்கமும் நியாயத்தை கேட்கக்கூடிய ஆட்கள் ரிஷபராசிக்காரர்கள். இந்த ரிஷபராசி ஒரு வீட்டில் குடும்பத்தில் இருந்தாலே அந்த குடும்பத்தில் பெரிய சண்டைகள் சச்சரவுகள் வராது. அண்ணன் தம்பி ஒற்றுமையாக இருக்குது. இந்த ஒன்றா உட்காந்து சாப்பிடணும்னு ஒன்று இருக்குது, ஒரு காலத்தில் இருந்துச்சு. அதெல்லாம் இந்த ரிஷபராசிக்காரங்க தலைமை ஏற்று நடத்துவாங்க இல்லையா? அப்பா ரிஷபராசியாக இருக்கிறது, தாத்தா ரிஷபராசியாக இருக்கிறது, குடும்பத்தில் தலைமை பொறுப்பேற்பவங்களை அவங்களாம் ரிஷபராசியாக இருந்தால் ஒன்றா உட்காந்து சாப்பிட்றது, ஒன்றா துணி எடுக்கிறது, ஒரு பட்டாசு வெடிக்கிறது கூட ஒன்றா உட்காந்து வெடிக்கிறது, இந்த மாதிரி சிறப்பான நல்ல பலன்கள் இந்த ரிஷபராசிக்கு. ரிஷபராசிக்காரர்கள் குடும்ப ஒற்றுமையுடன் வாழ்வதற்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நல்லா இருக்கு. அடுத்தது கடகராசி. இந்த கடகம் எப்படின்னு கேட்டிங்கன்னா, குடும்பத்தை குறிக்கக்கூடிய கிரகம் சூரியன்.
இந்த சூரியன்னா குடும்பாதிபதி சூரியன். இவர் முப்பது நாள் ஒவ்வொரு நாளும் முப்பது நாளும் ஒவ்வொரு வீட்டில் மாறி மாறி போயிட்டே இருப்பார். அந்த ஆறாம் வீடு, எட்டாம் வீடு, பன்னெண்டாம் வீடு வரும்போது மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும், அவ்வளோதான். மற்றபடி வேறு எந்த பிரச்சனையும் இல்லை. இந்த கடகத்துக்கு ஜென்ம குரு வருது, இருந்தாலும் உச்ச வீடு தான், பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுக்கு பாக்கியஸ்தானத்தில் சனி பகவான் இருக்கிறார். இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் பெரிய பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்பில்லை. குடும்பத்தில் நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எல்லாருக்கும் ஒரு பெரிய பிரச்சனை என்ன தெரியுமா? நம்ம வீட்டில் ஒரு நல்ல விசேஷம் நடக்கும்போது அண்ணன் தம்பி, சித்தப்பா பெரியப்பா, அண்ணன் தங்கச்சி, இந்த லிங்குசாமின்னு ஒரு டைரக்டர் ஒரு படம் எடுத்தார், ஆனந்தம்னு ஒரு படம். அந்த படம் நல்லா ஓடுனதுக்கு என்னப்பா காரணம்னா குடும்ப ஒற்றுமைங்கிற ஒரே டைட்டில். என்னுடைய நெருங்கிய நண்பர் நல்ல இந்த குடும்ப ஒற்றுமையை பற்றி அவ்வளோ அழகாக எடுத்திருப்பார். அதுக்கு காரணம் என்னன்னு கேட்டால் அவர் குடும்பமே அப்படித்தான் ஒற்றுமையாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு குடும்பத்தில் மகிழ்ச்சியாக இருப்பதற்கு காரணம் அந்த தலைமை பொறுப்பு இருக்கிறவங்க. அவர் சண்டை போட்டாலும் இவங்க சண்டை போட்டாலும் சரி சரி விடப்பா, எல்லாம் நம்ம ஆளுக்கு தான், விடுறா, அவன் அப்படி தாண்டா இருப்பான், நம்ம வேண்டாம் அப்படின்னு சொல்லி அந்த பொறுமையை நிதானத்தையும் கொடுக்கக்கூடிய கடகராசிக்காரர்கள் சிறப்பு. அடுத்தது சிம்மராசிக்காரங்க. இந்த சிம்மத்துக்கு குடும்பம் யாருன்னா மீண்டும் புதன் தான் வர்றார். புதன் தான் சமாதான பிளானட்டுன்னே பேர். அவர் யார் என்ன செஞ்சாலும் கோபம் வராத ஒரு பிளானட் வந்து புதன். மெர்க்குரின்னு பேர் இங்கிலீஷில். இந்த மெர்க்குரி வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா யாரையும் கோவிச்சுக்காது. இந்த தேன் மாதிரி தானும் கெடாது, தன்னை நம்பி வந்தவரையும் கெடவிடாது. ஒரு நல்ல மருமகள் வீட்டுக்கு வந்துட்டா அந்த குடும்பம் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த சிம்ம ராசிக்காரங்க யாராவது உங்களுக்கு மருமகளாக வந்துட்டா அந்த குடும்பத்தை கடைசி வரைக்கும் விட மாட்டாங்க. இது சேலஞ்சாக நான் சொல்லக்கூடிய பதில். குடும்பத்தை பத்திரமாக பார்த்து குடும்பத்தில் நல்லது கெட்டதுகள் இருந்தால், வரவு செலவுகள் கஷ்டங்கள் இருந்தால், குடும்ப கஷ்டத்தை வெளியில் சொல்லாத ஒரு ராசி சிம்மராசி. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் சிம்மராசிக்காரர்கள் தலைமையேற்று குடும்பம் நடத்தினா மகிழ்ச்சியாகவும் குடும்ப ஒற்றுமையாகவும் நல்லாயிருக்கும்.
சுபம் விஜய் சார், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மிஸ்டர் பீஸ்ட் மாதிரி காசை சும்மா தண்ணியாக செலவு பண்ணுற ராசிகள்னா யார் யார்?
சுகன்யா மேம் கேட்டிருக்காங்க தண்ணி மாதிரி செலவு பண்ணுறது. இதில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் சுப விரயம்னு இருக்குது, மருத்துவ செலவுன்னு இருக்குது, சொத்து சேர்க்குற செலவுன்னு இருக்குது. இப்போ எல்லாமே கலந்து பேசுகிறோமே, ஆக மொத்தம் செலவு தான், கையை விட்டு காசு போக போகுது. எந்த வகையில் போகுதுன்னு பார்ப்போம். மேச ராசி. இந்த ராசிக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு விதத்தில் செலவினங்கள் வருது. ஒன்று சொத்து சேர்க்கறதுக்கு உண்டான செலவினங்கள், ரெண்டாவது மிகப்பெரிய செலவு என்னென்னா சின்ன சின்ன மருத்துவமும் கடனும். ஆக மொத்தம் ஆறாம் பாவம் நோய். இந்த ரெண்டுக்கும் செலவுகள் அதிகமாக இருக்கின்ற காலகட்டமாக இருக்குது. அப்போ இவங்க இயற்கையாக என்ன பண்ணணும்னா கவனமாக ஒவ்வொரு செலவும் எண்ணி செலவு பண்ண வேண்டிய காலகட்டமாக இருக்குது. சனி பகவான் ஆறில் பார்க்கறனால ஏதோ சனி சம்மந்தப்பட்ட தானமாக கொடுத்துட்டிங்கன்னா தப்பிச்சிங்க, இல்லைன்னா மிகப்பெரிய செலவை கொடுத்துரும். நாலாம் வீட்டில் குரு வரும்போது சொத்து சேர்க்க தோணிடும். பன்னெண்டாம் வீட்டில் விரை, அதாவது லாபத்தில் இருந்து விரயம் ஆகிற காலகட்டம். கையில் காசு வச்சுக்க வேண்டாம். உங்கள் வீட்டு மனைவியிடமோ இல்லை பெண்ணாக இருந்தால் கணவனிடமோ இல்லை ஜாயிண்ட் அக்கௌண்ட் போட்டுக்கோங்க. தனித்து முடிவெடுக்கும் போது தவறானதாக மாறிடும். கைப்பொருள் விரயம் இந்த காலகட்டத்தில் சுப விரயமாக மாற்றிக்கங்க. கடகராசி. இந்த ராசிக்கு எட்டாம் இடத்தில் ராகு பகவான் சஞ்சாரம் செய்கிறார். ஆசையை தூண்டுறார். அதாவது பேராசையினால் பெருநஷ்டம்ங்கிறது காலகட்டமாக இருக்குது. அப்போ எண்ணி செலவு செய்ய வேண்டிய காலகட்டம். இந்த நேரத்தில் என்ன பண்ணுவாங்க தெரியுங்களா? ஷேர் மார்க்கெட்டில் போடுறேன், மியூச்சுவல் ஃபண்டில் போடுறேன் சார், எம்எல்எம் ஸ்கீம் ஒன்று வருது சார், நான் இப்போ தான் போட்டேன் சார், கிரிப்டோவில் போட்டேன்னு சொல்லி பல ராசி அடுத்த இந்த வருஷம் அல கல கதறப்போகுது. அது அந்த கடகராசி. அதாவது எட்டில் இருக்கிற ஆசையை தூண்டும், புதையல் கிடைக்கும், லாட்ரி கிடைக்கணும், கடைசி லாட்ரி தான் அடிக்கிற மாதிரி ஆயிரும். அப்போ கவனமாக இருக்கணும். ஒரே ஒரு நல்ல விஷயம், உங்களுக்கு கைப்பொருள் விரயமாக இருக்குது, கார் வாங்கக்கூடிய அம்சம் இருக்குது, இல்லை வண்டி வாகனம் வாங்குற அம்சம் இருக்குது. ஒரு சுபமாக வாங்கிட்டு போங்க, அட்லீஸ்ட் ஒரு அசட்டாக நிற்கும் இந்த ராசிக்கு. அடுத்து விருச்சக ராசி. விருச்சக ராசிக்கு குரு பலம் வரப்போகுது. உங்கள் நாலாம் வீட்டில் ராகுவும் இருக்கார். இப்போ திருமண காலகட்டமாக இருக்குது. சார் செலவு வந்திருக்கு சார், எதுக்கு? திருமணத்துக்காக. திருமணம் சம்மந்தப்பட்டது. ஆல்ரெடி வீடு இருந்தால் வீடு பராமரிப்பு செலவுகள், வீடு கொஞ்சம் ஆல்ட்ரேஷன் ஒர்க் இருக்குது, அந்த மாதிரி. அதாவது ஒரு சின்ன இருக்கிற சொத்தை காப்பாற்ற வாழ்க்கையில் அடுத்த படிநிலையை போகக்கூடிய வாய்ப்புகள் வந்திருக்கு. அப்போ இந்த மாதிரி யூட்டிலைஸ் பண்ணிட்டா போதும். ஆனால் குரு கொஞ்ச நாள் கழித்து மாறுவார். மாறும்போது என்ன பண்ணுவார்னா, இந்த ராசிக்கு பணத்தை கொடுப்பார். ஃபஸ்ட்டு கொடுத்துட்டு அதை முதலீடு பண்ணுறேன்னு சொல்லிட்டு தொழில் தொடங்குறேன், இல்லை புதுசாக ஒரு கட்சி ஆரம்பிக்கிறேன், ஒரு சங்கம் ஆரம்பிக்கிறேன்னு ஆரம்பித்து அத்தனையும் விட்டுருவாங்க. சின்ன மீன் கிரகங்கள் சின்ன மீனை போட்டு பெரிய மீனை பிடிக்கிற மாதிரி சின்ன பணத்தை கொடுத்து பெரிய பணத்தை லாஸ் ஆயிரும். அதனால் கவனமாக சுப விரயம் மட்டும் பண்ணிவிட்டு தப்பிச்சு ஓடிடணும். இறுதியாக கும்பராசி. இந்த ராசிக்கு இப்போ என்ன குழப்பம்னா, ரெண்டாம் இடத்துல விரையாதிபதி இருக்கார். மொதல் பிரச்சனை. ராசியில் ராகு பகவான். பல விஷயங்களை கவனம். உங்களுக்கு எது ஸ்கில்லாக இருக்கீங்களோ அதை மட்டும் ரெண்டு மூணு விஷயத்தை கன்சிடர் பண்ணுங்கள். ஒரே நேரத்தில் பத்து விஷயத்தை கை வைக்கிறது. குறிப்பாக ஷேர் மார்க்கெட்டும்பாங்க, மீடியாம்பாங்க, படத்தில் நடிக்க போகிறேன்பாங்க, திடீர்னு வெளிநாட்டுக்கு படிக்க போகிறேன்பாங்க. ஏதோ ஒரு முடிவு எடுக்கணும். பல மரம் கண்ட தச்சன் ஒரு மரம் வெட்டான். அப்போ ஏதோ ஒன்று ரெண்டு விஷயத்தில் தெளிவாக இருந்தால் வாழ்க்கை ஓடிடும். ஒரு எக்ஸாம்பிள் சினிமா படத்தில் சொல்லுவேன். நானே டைரக்டர், நானே மியூசிக் டைரக்டர், கதை திரைக்கதை வசனம் எழுதின அத்தனை பேரும் காலியாக போயிட்டாங்க. படம் மட்டும் எடுத்த மணிரத்னம் நின்று இருக்கார், மியூசிக் மட்டும் போட்ட இளையராஜா இருக்கார். அப்போ ஏதோ ஒன்று ரெண்டு மட்டும் கவனம் செலுத்துங்க. பல விஷயத்தில் கவனம் செலுத்தி வாழ்க்கையை இழந்துடாதீங்க.
கிருஷ்ணவேணி மேடம், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல யாரெல்லாம் பீக்ல இருந்து டவுன் ஆகக்கூடிய ராசிகள்னா நீங்க யார் யாரை சொல்வீங்க?
பீக்கிலேருந்து டவுன் ஓகே ஆக போகும் ராசிகள். சரிங்க, நான் நல்லா பீக்கில் இருந்தேன், பெரிய ரவுண்ட்ஸில் இருந்தேன், நிறைய நாடுகள் சுற்றிக்கிட்டு இருந்தேன், அங்கே இருந்தேன் இங்கே இருந்தேன் அப்படிங்கிற மாதிரி பில்டப் பண்ணிக்கிட்டு இருந்தாலும் இப்போ வந்து கொஞ்சம் நம்ம அடக்கி வாசிக்கணும் அப்படிங்கிறது மேசம்ங்க. அந்த சொல்லுவாங்கள்ல, ஒரு விஷயம் எதாக இருந்தாலும் நான் தான் நான் தான் வந்து நல்ல வீடாக இருந்தாலும் நான் தான் தலை, பின்னாடி எது கெட்ட காரியமாக இருந்தாலும் நான் தான் முன்னதில் நிற்கணும் அப்படிங்கிற இந்த ஃபஸ்ட்டு நிற்கக்கூடிய விஷயங்கள் தவிர்த்துருங்க. பஞ்சாயத்து பண்ணுறேன்னு வம்ப விலைக்கு வாங்கிக்காதீங்க. சில விஷயங்கள் வாயை விட்டு நம்மளே வந்து நல்ல விஷயம் செய்கிறோன்ட்டு அது வந்து சொதப்பிடக்கூடாது. அதனால் மேஷம் வந்து எதுலைனா பணம் விஷயத்தில் சிக்கனம் தேவை, வார்த்தைகளில் சிக்கனம் தேவை, குடும்பத்தில் தேவையில்லாத குழப்பத்தை உண்டு பண்ணாமல் இருக்கணும். அப்போ வீட்டில் இருந்தாலும் அமைதியாக இருக்கணும். முக்கால்வாசி மெடிடேஷன் பண்ணிட்டீங்கன்னா நல்லது. வியாழக்கிழமை மௌன விரதம் கூட இருக்கலாம். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா சிம்மம். அஷ்டமத்து சனி அப்படிங்கிறத விட ஜென்மத்திலே வந்து நமக்கு கேது பகவான் இருக்கார். கன்ஃபியூஸாக எடுக்கக்கூடிய விஷயங்கள் நிறைய கடன் தொந்தரவு, அலைச்சல், அவமானம் இதெல்லாம் வந்து தீருமா அப்படிங்கிற விஷயங்கள் வந்தாலும் ஓரளவு வருமானம் வரும். வருமானம் வந்தால் அது உங்ககிட்ட என்னென்ன பிரச்சனைகள் இருக்கோ அந்த பிரச்சனைகளை மட்டும் அமைதியாக இருந்து தீர்த்து வச்சுக்கோங்க. அதிகமான விஷயங்கள், அதிகமான முதலீடுகள் போட்டு மேற்கொண்டு நீங்கள் வந்து பிரபலியம், யோகம் அது இதுன்ட்டு போயிடாதீங்க. ஏன்னா அதில் வந்து அப்படியே ரிவர்ஸில் உடல் தொந்தரவோட ஒரு விஷயத்தை சந்திக்கக்கூடிய நேரமாக இருக்கும். அதனால் வீட்டில் கொண்டு கொஞ்சம் ஸ்பெண்ட் பண்ணி நீங்கள் இருக்கிறது, தனிமைப்படுத்திக்கிறது நல்லதுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா கன்னிங்க. கன்னிக்கு வந்துட்டு உங்களுக்கு சமசப்தமாக வந்து சனி பகவான் பார்த்துட்ருக்கார். அதனால் உங்களுடைய தொழில் விஷயங்கள், அதே போல் கடன், கோர்ட்டு, வம்பு, கேஸ் இந்த மாதிரி விஷயத்தில் ஏதாவது ஒரு அவமானத்தை கொண்டு வந்திருக்கோம் அல்லது கஷ்டப்பட்டுட்டு இருப்பீங்க. வெளியே சொல்ல முடியாத உங்களுக்கு கஷ்டங்கள் இருக்கும். அதெல்லாம் நீங்கள் சரி பண்ணிக்கணும் அப்படின்னா நிறைய விஷயங்கள் தானம் தர்மம் பண்ணுறது, இந்த ஊனமுற்றோர்களுக்கு ஏதாவது பணிவிடை செய்யறது, தர்ம சிந்தனையோட அமைதி காத்து வீட்டில் இருக்கிறவங்க கிட்ட பணிவாக நீங்கள் நடந்துக்குங்க. ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. அடுத்தது கும்பம். ஜென்மத்திலேயே ராகு பகவான் இருக்கனால அலைச்சல், உடல் உளைச்சல், நிறைய பிரச்சனைகளை வந்து சந்திக்கக்கூடிய அமைப்பு உண்டுங்க. அதெல்லாம் வந்து இருந்தாலும் ரெண்டாம் இடத்துல சனி பகவான். அப்போ வாக்கில் கவனம் தேவை. அது இந்த பொதுப்படையாக இருக்கக்கூடிய இடத்துல, மக்கள் இருக்க இருக்கக்கூடிய இடத்துல, நீங்கள் எந்த துறை சார்ந்து இருந்தாலும் சரி, அங்கே உங்களுடைய பேச்சில் கவனம் தேவை. தடுமாற்றமாக இருக்கும், பதற்றமெல்லாம் இருக்கும். அதெல்லாம் நீங்கள் அந்த மனம் அப்படிங்கிற விஷயங்கள் வந்து பாதிக்கக்கூடிய அமைப்பை கொடுக்கும். வீட்டில் இருக்கும் பொழுது நீங்கள் தியானம் பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா கோளறு திருப்பதிகம் வந்து சனிக்கிழமை தோறும் வந்து நீங்கள் கேட்டுகிட்டே வாங்க, கொஞ்சம் பீஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் இந்த ராசிக்காரங்க எல்லாமே கவனமுடன், விழிப்புணர்வுடன், அதிகமான ஆசைகள் படாமல், அதிக பேராசைப்படாமல் இந்த வருஷம் கொஞ்சம் அமைதி அமைதி காத்து பொறுமை காத்து போகிறது நல்லது.
ஸோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக சோஷியல் மீடியாவில் ரொம்பவே ஃபேமஸாக இருக்கக்கூடிய இன்ஃப்ளூயன்சர்ஸ் கூட கம்பேர் பண்ணி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் எந்தெந்த ராசிக்காரங்க இவங்க மாதிரி இருப்பாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம். ஸோ தொடர்ந்து நம்ம சேனலில் சுவாரஸ்யமாக நிறைய விஷயங்கள் வந்து வரப்போகுது. ஸோ அதெல்லாம் பார்க்க நம்ம Astro Tamizha சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க.